ஏரோசோல் டோசரை எப்படி பயன்படுத்துவது? இன்ஹேலேஷன் காம்பார்ட்மெண்ட். முதலியை ஏற ஓர ஒய் ரடோசியச குலுக்கவும். பிறகு இன்ஹேலேட்டரின் மூடியை அகற்றுங்கள். இதனால் வாய்வழி வெளிப்படும். ஏரோசோல் டோசரை காம்பார்ட்மெண்டில் உள்ளிடுங்கள். மென்மையான ரப்பர் உதவுகிறது. மூடியை அகற்றுங்கள். மருந்தை எடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நேராக நிற்க வேண்டும். ஏரோசோல் டோசரை செங்குத்தாக பிடிக்க வேண்டும். உலோகப் பகுதியை அழுத்த தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் உலோகப் பகுதியை அழுத்தும் போது டோசு காம்பார்ட்மெண்டில் வெளியிடப்படும் மற்றும் சில வினாடிகள் மிதக்கும். கருவியின் உலோகப் பகுதி மேலே நோக்கி இருக்க வேண்டும். ஏற ஓர ஓலுக்கு வெளிரே மூ ச யோவே எழிரே விட்டு நுச இ சைகோலிவ ஏ ஏவும் பிறகு யோசே நன்றோக மூடவும். உலோகப் பகுதியை அழுத்தி டோஸை வெளியிடுங்கள். மருந்தை உடனடியாக எடுத்துக் கொள்ளுங்கள். இன்றைச யோக பேன்படுத்தி நோய் உள்நுசைவின் ரபோது யோட்டச உண முடியோது. இன்ஹேலட்டரின் வெளியே சுவாசிக்கவும். சுவாசத்தை மீண்டும் பெறுங்கள். அயரோசோல் டோசர் உங்கள் மருந்தை சுவாசிக்கிறது. இது வாட்டர் வடிவில். இன்ஹேலேஷன் போது வாட்டரை உணர முடியாது. இன்ஹேலட்டரை சரியாக பயன்படுத்தினாலும்.